வணக்கம், என் பெயர் white and white line Nallappan Siva பேசுகிறேன். தனுசு ராசி எப்படி இருக்கும் பார்க்கலாம். ஆழ்ந்த சிந்தனையும் அறிவாற்றலும் மிக்க தனுசு ராசி அன்பர்களுக்கு கடந்த ஒரு வருடமாக உள்ள தனுசு ராசிக்கு சுகஸ்தானம் மாதுஸ்தானம் என்னும் நான்காம் வீடான மீனத்தில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் 22/4/2003 அன்று உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீடான மேஷ ராசியில் சஞ்சரித்து உங்களுக்கு நல்ல பலன்களை வழங்க உள்ளார். அதனால் பயப்பட தேவையில்லை. உங்கள் ராசிக்கு ஆட்சியான குரு பகவான் மீனத்திற்கு அவரே ஆட்சி இருந்தாலும் அவர் சஞ்சரிக்கும் இடத்திற்குரிய பலன்களை நல்லா வழங்குவார். எனவே குரு பகவான் நிச்சயமாக உங்கள் எதிர்காலம் சிறப்புண்டு. கடந்த ஒரு வருடமாக உங்களுக்கு இந்த நான்காம் வீடான மீனத்தில் சஞ்சரித்தால பல்வேறு சங்கடங்கள் இருந்திருக்கும். ஆனால் இப்போ ஐந்தாம் இட குரு பெரிய சொல்ல ஐந்தாம் பிறப்பு அவ்வளோ அருமையான பிறப்புன்னுவாங்க பெண்களுக்கு. அதாவது கேந்திரம் 1 5 9 கேந்திரம், திரிகோணம் நல்லா கவனிங்க. 1 4 7 10 கேந்திரம், திரிகோணம் 1 5 9 திரிகோணம். அதனால் தனுசு ராசி வந்து போனால் மூலம் பூராடம் உத்திராடம். மூலத்தில் பிறந்தவங்களுக்கு 7 வருஷம் தந்தைக்கு தாய்க்கு குடும்பத்துக்கு ஆகாது குழந்தை பிறந்தா. அப்புறமா அதுக்கடுத்தம் 27 வருஷம் ராஜயோகம். 27லேருந்து 33 வரல பிரச்சனை கொடுக்கும். மீண்டும் 33லேருந்து ராஜயோகத்தை கொடுக்கும். யார்? மூல நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு. பூராடம் எத்தவொடனே சுக்கரதசை ராஜயோகத்தை கொடுக்கும். 20 வருஷம் கொடி கட்டி பறப்பாங்க குடும்பம். அதுக்கப்புறம் 20லேருந்து 26 வரல தாய் தந்தைக்கு ஆகாது, ஏதாவது பிரச்சனை கொடுக்கும். 26 மேலே ராஜயோகம். உத்தர நட்சத்திரம் பிறந்தவொடனே 6 வருஷம் வரல பிரச்சனை கொடுக்கும். அதுக்கப்புறமா ராஜயோகமாக இருப்பாங்க. ஆக மொத்தத்தில் நல்லா கவனிக்கணும். கோச்சாரம் வேறு, தசாபுத்தி வேறு. தசாபுத்தி சொல்கிறேன். அப்போ கோச்சாரம் எப்படி இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக ராஜயோகமாக இருக்கும் உங்களுக்கு கோச்சார ரீதியாக. ஆனால் இருந்தாலும் ஏன் தனுசு ராசிக்கு மூணாம் இட சனி தனுசு நல்லா கவனிக்கணும். தனுசு மகரம் கும்பம் மீனம் பா கொடி கட்டி பறக்க போகிறீங்க. மூணாம் இட சனி ஐந்தாம் இட குரு ராஜயோகம் தனுசு ராசிக்கு. அதாவது எத்தகைய நல்ல பலன் அத்தகைய நல்ல எல்லா பலனும் கொடுப்பார். நம்ம செய்த நற்பலன்கள் அனைத்தும் போன ஜென்ம புண்ணிய பலன் அனைத்தும் கொடுத்துருவார். ஏதோ ஒரு சோகத்தில் இருந்த நீங்கள் இன்னைக்கு வந்து மனம் தெளிவாயிடுவீங்க. தேகத்தில் சுறுசுறுப்பு இருக்கும். தடைப்படுத்த காரியம் வெற்றி பெறும். உங்களுக்கு எல்லாமே சாதகமாக்கி வெற்றி பெறுவீங்க. உத்தியோகத்தில் இருந்த உயர்வு ஏற்படும். உத்தியோகத்தில் எல்லாமே சிரமம் போயிடும். அது இல்லாமல் மேலதிக உதவி கிடைக்கும். கணவன் மனைவிக்கு அந்நியம் ஏற்படும். பரிபூர்ணமாக மகிழ்ச்சியாக இருப்பீங்க. எல்லா விதத்திலும் லாபம் வரும். தொழிலில் வந்து புதிய முதலீடு செய்வீங்க.
சொந்த வீடு கட்ட ஆரம்பிச்சிடுவீங்க. பல பல முன்னேற்றம் ஏற்படும் உங்களுக்கு. திருமணம் ஆகி ஏற்படும். குழந்தை பாக்கியம் ஏற்படும். அது இல்லாமல் வாழ்க்கையில் வந்து நவீன ஒரு சில கருவியெல்லாம் கூட நீ வாங்கிடுவீங்க. வாழ்க்கை துணையால் நன்மை உண்டாகும். பசங்களால் நன்மை உண்டாகும். புனித ஸ்தலங்களுக்கு போயிட்டு டூர் போயிட்டு வருவீங்க. சிலருக்கு வந்து புதிய வீடு வாங்குறதோ, மனை வாங்குறதோ, இல்லாட்டி நிலம் வாங்குறதோ ஒரு அமைப்பு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கேந்திரத்திலோ திரிகோணத்திலையோ குரு பகவான் நல்ல சிறப்பாக ஆட்சி உச்சம் நட்பு பரிவர்த்தனை பெற்று தான் ராஜயோகத்தை ஏற்படும். ஆக மொத்தத்தில் இந்த தனுசு ராசிக்கு ராஜயோகம் தான், தைரியமாக இருக்கலாம். அப்படி ஏதாவது பிரச்சனை என்னை வந்து அணுகுங்க, வாழ்க்கையில் வெற்றி பெறுவீங்க. நன்றி, வணக்கம்.